வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பனிங்ல ரொம்பவே வீக்கா இருந்தது. இன்னைக்கு டே லோ நிஃப்டி 50 பார்க்கும்போது 25,318 கிட்ட இருந்தது. பட் இப்போ கரண்ட்டா 25,548 கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு டே லோல இருந்து 200 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 ரெக்கவர் ஆயிருக்கு. அருமையான ஒரு ரிவர்சல், அருமையான ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 40 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி பார்க்கும்போது 440 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ நிஃப்டி 50 ரிவர்சல் ஆகிறதுக்கான மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் நிஃப்டி தான். ஸோ பேங்க் நிஃப்டியை திடீர்னு பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்திட்டாங்க. ஸோ பேங்க் நிஃப்டி தூக்கி நிறுத்தின உடனே பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யும் பாசிட்டிவாக நோக்கி நகர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக இன்னைக்கு டேயில் ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. நேற்று ஒரு 1%க்கு மேலான இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. இன்னைக்கு அப்படியே வந்து டேலி பண்ணிட்டாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் நேற்றும் ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், இன்னைக்கு பார்க்கும்போதும் ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துட்ருக்கு. ஸோ பல வங்கி பங்குகள் இன்னைக்கு டே ஓப்பனிங்கில் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. PSU bank, Canara bank பார்க்கும்போது நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி bank of India, union bank போன்ற பங்குகள் எல்லாம் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் கரண்ட்டாக பார்க்கும்போது பேங்க் ஆஃப் இந்தியா 3% ஏற்றத்தையும், யூனியன் பேங்க் 2%மும், அதே மாதிரி கனரா பேங்க் ஒரு 1.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ மற்ற வங்கி பங்குகள் bank of Baroda, Punjab national bank இதெல்லாம் ஒரு 1.5%க்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ ஓவராலாக இன்னைக்கு வங்கி பங்குகளை வச்சு நம்ம மார்க்கெட்டை தூக்கி நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறது பச்சையாக வெளிப்படையாக பார்த்திங்கன்னா தெரியுது. ஸோ பார்ப்போம் இன்னைக்கு இந்த வீக்கோட லாஸ்ட் ட்ரேடிங் செஷன். ஸோ பாசிட்டிவாக முடித்தாலே நல்ல ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் நிஃப்டி அகெயின் பார்க்கும்போது கொஞ்சம் வீக்கான இடத்துல தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம். எஃப்ஐஐஸோட ட்ரெண்ட் இப்போ வரைக்கும் பார்க்கும்போது நெகட்டிவாகவும் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வருதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கே பல பங்குகளோட அப்டேட்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏபிபி இந்தியாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக நம்ம இந்த ஏபிபியோட குளோபல் ஸ்டாக் அப்டேட்டை வந்து பார்த்தோம். அவங்களுடைய ரொபோட்டிக் பிஸ்னஸை வந்து வித்ததாக ஒரு அப்டேட் நம்ம பார்த்துருந்தோம். இந்த காலாண்டில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா டிக்ளைன் ஆகிருக்கு. ஸோ இந்த ஏபிபி, ஸ்னைடர் போன்ற பங்குகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்டாக அனலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கூடிய விரைவில் இப்போதைக்கு இந்த பங்குகள் எல்லாமே ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய பங்குகள் தான். அதனால் இந்த இடத்துலலாம் நம்ம அவசரப்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ 60 பி கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த பங்கு ஒரு நியர்லி ஒரு 40% வரைக்கான ஒரு கரெக்ஷனை கூட டெலிவர் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் ஸோ இந்த பங்குலலாம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியும். ஸோ அதுக்குள்ளே ஓரளவு வேல்யூவேஷனும் ரீசனபிளாக வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஏபிபி இந்தியா பிஃபோர் கோவிட்டில் பார்க்கும்போது ஒரு நார்மலான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக கொடுத்துட்டு இருந்தது. பட் ஆஃப்டர் கோவிட் இவங்களுடைய வளர்ச்சி அசுர வேகத்தில் இருந்திருக்கு. ஸோ நம்ம நாடு எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கோ அதே மாதிரியான ஒரு ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஏபிபி இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், பல ப்ராஜெக்ட் எல்லாம் நம்ம நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் வந்துட்டு இருக்கு இந்த லாஸ்ட் 5 வருஷத்தில். ஸோ அதில் இந்த நிறுவனங்களும் பயன்பெற்றிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லாஸ்ட் 5 இயர்ஸில் இந்த நிறுவனத்துக்கு எக்ஸலண்ட்டாக வந்து கூடி போயிருக்கு. இங்கே பார்க்கும்போதே தெரியும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோவிட்க்கு அப்புறம் ஸோ 21ல் 500 கோடி, 22ல் 1000 கோடி அப்படின்ட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போன நிறுவனம் இப்போ வந்து சஸ்டெயின் ஆகுது. ஸோ அதனால் பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ கொடுக்கட்டும், ஒரு டீட்டெயில்டாக நம்ம இதை பற்றியெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு இதை நான் செக் பண்ணணும்னு ரொம்ப நாளாக இருக்கேன். பட் போதிய நேரம் இல்லை இந்த மாதிரி பெரிய கம்பெனி நம்ம பார்க்குறதுக்கு. ஸோ விரைவில் நம்ம இதை பற்றி டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது கம்மின்ஸ் இந்தியா. ஸோ இன்ஜின் தயாரிப்பு தான் மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருந்துகிட்ருக்கு. ஸோ டாட்டா வாகனங்கள் பலதும் பார்த்திங்கன்னா கம்மின்ஸோட இன்ஜினில் ஓடிட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் ஓடிட்டுருக்கு கம்மின்ஸ் அண்ட் இந்த டாடா மோட்டார்ஸ்க்கு இடையில. ஸோ இன்ஜினில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். ஸோ லாஸ்ட்டில் ஒரு கண்காட்சி கூட வந்து வச்சுருந்தாங்க இந்த ஆட்டோ எக்ஸ்போ. அதில் கம்மின்ஸ் பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் இன்ஜினை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா கம்மின்ஸ் அவங்களுடைய ஹைட்ரஜன் இன்ஜினை மற்ற OEMக்கு, மற்ற ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த காலாண்டு ரிசல்ட் இவங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால் பங்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெய்லியில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ ஒரு 638 கோடி ப்ராஃபிட் பார்க்கும்போது 42% உயர்ந்திருக்கு. ரெவன்யூ 28% பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமரராஜா பேட்டரியோட ரிசல்ட் நேற்றே வந்திருந்தது. ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ணல. ஸோ ப்ராஃபிட் பார்க்கும்போது 302 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 26% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர்க்கு இவங்க லாபம் உயர்ந்திருக்கு. பட் இந்த காலாண்டில் இவங்களுடைய மார்ஜின் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. டிவிடெண்ட் ஒரு 5 ரூபா 40 பைசா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த லெட் ஆசிட் பேட்டரியோட ஷேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே டிக்ளைன் ஆகிட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல டிரான்சிஷனை நோக்கி தான் கம்பெனி நகர்ந்து போயிட்டுருக்கு. இந்த ஃபினான்ஷியல் இயர் Q4ல் நாங்கள் வந்து இந்த பேட்ரி செல் ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், லித்தியம் பேட்ரி செல் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அமரராஜா தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஜிகா ஃபேக்ட்ரி இவங்க அடிக்கல் நாட்டியிருந்தாங்க ஒரு வருடத்துக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன். ஸோ அதோட ஆப்ரேஷன் பார்த்திங்கன்னா அடுத்த வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேட்ரி செல்லை வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி அமரராஜா நகரும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இந்த பேட்ரி செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ முன்ன மாதிரி இல்லை, இப்போது ஹெவியான ஒரு காம்படிஷன் இருக்குது. ஒரு பக்கம் சைனா கிட்டேருந்து வாங்குறானுங்க நம்ம ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் கூடவே, ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களும் பேட்டரியை வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அவங்க சமாளிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி இந்த காலாண்டு ப்ராஃபிட் வந்து அதிகமாக காமிக்கிறதுக்கான ரீசனும் அதர் இன்கம் ஒரு மெயினான ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ அதர் இன்கம் ஒரு 140 கோடி கிட்ட இருக்குது. ஸோ இந்த அதர் இன்கம் இன்க்ரீஸ் ஆனனாலையும் இவங்களுடைய லாபம் இந்த காலாண்டில் உயர்வடைஞ்சிருக்கு. பட் இவங்களுடைய இன்றைக்கியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிக்ளைன் ஆகி தான் இருக்குது. ஒரு 1% வரைக்கான இறக்கத்தை amararaja பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இவங்களுடைய வளர்ச்சி பெரிய அளவுக்கு இல்லை, அப்படியே பார்த்திங்கன்னா கன்சாலிடேஷன் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் புதுசாக போய் நம்ம 1700லேருந்து இது இறங்கியிருக்கு அப்படின்ட்டுலாம் இதில் போய் முதலீடு பண்ணுவது சரியாக இருக்காதுன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது NHPC கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ NHPCயோட Q2 result வந்திருக்கு. ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ் இவங்களுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் இன்றைக்கி டேயில் NHPCயை போட்டு அடிச்சிருக்காங்க. காரணம் இதோட வேல்யூவேஷன் எல்லாம் ரீசனபிளாக இல்லை. இது கூட கம்பேர் பண்ணும்போது NTPC கூட ஒரு பெஸ்ட்டான இடத்துல இருக்குது. பட் அது ஒரு 300க்கு கீழே வரட்டும், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகும். ஸோ NTPC பற்றி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்லோவாக மூவ்மெண்ட் ஆகக்கூடிய பங்கு. ஸோ நம்ம வாங்கி வச்சுட்டு சடார்னு வந்து ஏறக்கூடிய பங்கு கிடையாது. இது லாங் டேர்ம் ஃபோக்கஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு பங்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்ப வந்து ஒரு 300க்கு கீழே வந்தால் தான் இந்த பங்கை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அது NTPC, NHPCயே கிடையாது. ஸோ NHPCயில் ஒரு 50 ரூபாய்க்கு கீழே வரணும். இந்த இடத்துலலாம் பெருசாக மூவ்மெண்ட்டே வந்து ஏற்படாது. பட் நல்ல கம்பெனி தான். ஸோ இப்போது நம்ம நாட்டில் புது டேம் வந்து பெருசாக ஒன்று கட்ட போகிறதா சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது. அந்த இடத்துல இந்த ஹைட்ரோ பவர் பிளான்ட்டும் வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ அதில் NHPCயோட பங்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கணிசமாக இவங்களுடைய கெப்பாசிட்டி உயரும், வருமானம் உயரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து நாளைக்கு நடந்துட போகிற விஷயம் இல்லை. ஸோ இப்போதைக்கு அதெல்லாம் வந்து இருக்குது பைப் லைனில். ஸோ நடக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். திரும்ப ஒரு பெஸ்ட் வேல்யூ கிடச்சதுன்னா அப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணிக்கலாம். அடுத்தது TVS motor கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ TVS motor பார்த்திங்கன்னா ரேப்பிடோவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பங்குகளை விற்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விற்றுட்டாங்க ஆல்மோஸ்ட். அதை 2 பயர்ஸ் வந்து வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. 258 கோடி மதிப்பிலான பங்குகளை TVS motor இந்த ரேப்பிடோ பங்குகளை விற்றுருக்காங்க. ஸோ ரேப்பிடோ இப்போ கணிசமாக ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ டூ வீலராக இருக்கட்டும், இந்த ஆட்டோவாக இருக்கட்டும், ரேப்பிடோ நல்ல ஒரு க்ரோத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. பட் என்ன ஒரு ப்ராஃபிட்டபுளாக இயங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. பட் மேபி ஏதாச்சும் ஒரு அப்டேட் ஃபியூச்சரில் வந்ததுன்னா அப்போது இவங்களுடைய ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு GSK இந்தியாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ GSK இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த காலாண்டில் நல்லா தான் வந்து இருந்திருக்கு. 255 கோடி ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கணிசமாக பார்த்தீங்கன்னா ஸ்லோவான ஒரு க்ரோத்து தான். பட் இந்தியா பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் வேக்சினில் தொடர்ந்து நல்ல ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் GSK இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே இப்போ சில ஆன்காலஜி ப்ராடக்ட்டையும் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் GSK இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். தொடர்ந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ். பட் இதுவும் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். ஸோ நெக்ஸ்ட்டு பெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பெல் பார்த்தீங்கன்னா ஒரு 6650 கோடி மதிப்பிலான கான்ட்ராக்டை NTPC கிட்ட இருந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒடிஷாவில் ஒரு 800 மெகாவாட் யூனிட்டை வந்து செட்டப் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெல் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா NTPC அவங்களுடைய பவர் கெப்பாசிட்டியை, ஜெனரேட்டிங் கெப்பாசிட்டியை உயர்த்திட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாளடைவில் பவர் தேவை ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கத்தான் போகுது. ஸோ இன்னும் நம்ம நாட்டில் இந்த டேட்டா சென்டரெல்லாம் பெருசாக வந்து தலை தூக்கலை. இன்னும் வரக்கூடிய வருடங்களில் எப்படியும் ஒரு 5 வருடங்களில் டேட்டா சென்டர் கெப்பாசிட்டி நம்ம நாட்டில் கணிசமாக வந்து உயரும். அதுக்கு டெஃபினட்டாக தண்ணி பெரிய அளவுக்கு வந்து தேவைப்படும். அதெல்லாம் இன்னும் என்ன பஞ்சாயத்தாக போகுது அப்படிங்கிறது தெரில. அது போக முக்கியமாக பவர் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து தேவைப்படும். அதே மாதிரி ஸோ இந்த நியூக்ளியர் பவரெல்லாம் வந்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறி. ஏன்னா சில முக்கியமான இடத்துல இந்த டேட்டா சென்டர் அமைக்கும்போது நியூக்ளியர் பவரை பக்கத்துலேயே இருந்து கொடுக்க முடியாது. ஸோ ட்ரெடிஷ்னல் பவரை தான் வந்து சப்ளை பண்ணுவாங்க. ஸோ பெரிய அளவுக்கு NTPC கிட்ட பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இதில் பவர் கம்பெனிஸ் ஒரு மேஜர் ஒரு பிளேயராக வந்து இருப்பாங்க ஒரு பெனிஃபிட் அடையிறதுல. ஸோ அதனால தான் NTPC and Tata பவரெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பவர் டிமாண்ட் அதிகமாகும். அதுக்கேற்ற ஒரு கெப்பாசிட்டியை உருவாக்குறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இந்த நிறுவனங்களுக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் சேஃபும் கூட. அதனால் இந்த நிறுவனங்களை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.